அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பரமலை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் மாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணை அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாத்த தெற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்றொரு அஷ்ட சித்து தனைவார் குளிகைவார் அகத்தியரை காஷாய விதவிவார் கோ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை பெண்ணெடுத்து பேர் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசு என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு நம்பலாம். ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டி, மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டி. முருகாசன். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் புடலங்காய் கூட்டு, தடியங்காய் கூட்டு, வெண்டைக்காய் பச்சடி, துவையல், விதை கொத்தமல்லி துவையல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு டாக்டர் வைரமுத்து ஐயா எம்டி அவர்கள் குடும்பத்தார்கள், முன்னாள் முதல்வர் ஓய்வு டாக்டர் வைரமுத்து ஐயா அவங்க இருக்கிறது பி எம் சத்திரத்தில் டாக்டர் வைரமுத்து எம்டி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி எம்டி ஐயா குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வரா மருத்துவமனை, சீபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பட்டனையா இசக்கியம்மா தம்பதியர்கள் மகள் ரேகன் சிக்கு ஐந்தாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் குழந்தை ரேகன் சிக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் வைரமுத்து எம்டி ஐயா குடும்பத்தார்கள், டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி எம்டி ஐயா குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வரா மருத்துவமனை, சீபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள், பட்டனையா இசக்கியம்மா தம்பதியர்கள் மகள் ரேகன் சி ஐந்தாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குடும்பத்துல இன்று பிறந்த நாள் காணும் ஐந்தாவது பிறந்த நாள் காணும் குழந்தை ரேகனுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டி. இதை அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்வாரை வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருக்கும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா
அம்மா வாங்க, அம்மா வாங்க, அப்படி வெளியே வாங்க. அம்மா கொஞ்சம் விறுவிறுன்னு வாங்க.
கேட்டை ஒட்டி வாங்க,
வாங்க அம்மா, வாங்க அம்மா.
ஒட்டி வாங்க. கீழே வைங்க பாருங்க. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரை சேர்த்துருக்குமா? அதை எடுத்து கீழே வைங்க, இதை சாப்பிடுங்க. என்ன போட்டு கொடுங்க. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரை சேர்த்திருக்கு? ஆ, எந்த ஊரு? ம், இதை எடுத்து கீழே வைங்க. சாப்பிட வேணுமா பாட்டி? குடிக்க தண்ணி இருக்கு, அஞ்சு லிட்டர் கேன்ல எவ்வளவு நாளும் குடிச்சிடுங்க. ஆஸ்பத்திரியில உள்ள நோயாளிகளுக்கு தினமும் நடக்கிற அன்னதானமா கடந்த பதினோரு வருஷமா திங்கள் டு சனி ஆறு நாள் உண்டு. பன்னெண்டுல இருந்து ஒன்றரை வரை ரெண்டு வகை சாதம் மூலிகை கஞ்சி கொடுப்பாங்க, வாங்கிடுங்க. பக்கத்து போயிட்டு பக்கத்து வார்டு தான் பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. தெரியாதவங்க முடியாதவங்க கொடுத்தாங்கன்னா. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசித்த குழம்புல மற்றும் டாக்டர் வைரமுத்து எம்டி ஐயா குடும்பத்தார்கள் பி எம் சத்திரம் முன்னாள் முதல்வர் ஓய்வு மற்றும் உயர் திரு டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி எம்டி ஐயா குடும்பத்தார்கள் வெங்கடேஸ்வரா மருத்துவமனை மற்றும் சீஃபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பட்டனையா இசக்கியம்மா தம்பதியர்கள் மகள் ரேகன்சிக்கு ஐந்தாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் ரேகன்சிக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்கம்மா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. எடுங்க, கண்ணாடி கவர்ல வைக்காதீங்க, சுட சுட இருக்கு சோறு. என்ன பாட்டி உங்களுக்கு பாத்திரம் இருக்கா? கண்ணாடி கவருக்குள்ள வைக்கக்கூடாது. இதுல சாதம் வாங்கிடுங்க. இப்ப அந்த குழந்தை உண்டானவங்க கொடுத்துரு, சுடுதுன்னு சொல்லி கொடு.
உங்களுக்கு இருக்கு சூடுக்கு பைய எடுத்துக்கோ. அம்மா இருக்காங்க ஆளு.
அம்மா மூணுதுக்கு சட்டியெல்லாம் கிடையாது, எடுங்க.
ஒரு பிளேட் போடு. சூடு வாங்கம்மா, வாங்கி.
இந்த பக்கம் வாங்க. தள்ளி வாங்க. இந்த பக்கம் வாங்க. சாப்பிட
ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. எந்த ஊரு?
வந்துடுறாங்க.
ஓ, சுந்தரபண்ணி விடுமா? யாரை சேர்த்திருக்கு? அவர் சாப்பிடணுமா? தாரங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா.
இந்தாங்க. உங்களுக்கு பையன்.
ஆ, இது பண்ணிருக்கா? உள்ள வர வந்து என்ன ஃபுல்லா கூட்டு காயில அவங்கள சொல்றது இல்லை.
அம்மா, தடியங்காய் கூட்டு இருக்கு, விதை கொத்தமல்லி துவையல் இருக்குமா, மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சு மூலிகை கஞ்சி வாங்கிக்கோங்க. பாத்திரம் இருந்தா பாத்திரத்துல கஞ்சி வாங்கிக்கோங்க.
சொன்னாங்களோ? அதான் சொன்னாங்களா? சாப்பிடறதா நல்லது. இருங்க, இங்க வாங்க. மாத்திரை இருக்கா?